ஏய் வாண்டுங்களா, எங்க போறீங்கடி? ஏய் 12 மணியா தூங்கு ஒழுங்கா.
சொல்லுங்க.
கத்திய பத் போத்த போ.
ராம் சாப்பிட்டியா?
போடி.
ஒரே கலவரமா இருக்கு வீட்டுல. தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்கோ.
இவளுங்கிட்ட கலவரம் தான் எப்பயுமே.
எஸ்கே நிஜமா கேட்டாங்களா? மாமா இருக்கிறப்ப என்ன கேட்க மாட்டாங்களே, அவர்தான் மெயின்.
என்னாச்சு பையனா?
பத்தி அந்த ராமுக்கு நக்கலையோ?
ம்.
ராம் உனக்கு ரொம்ப நக்கலையா? ஏன் போற ப்ரோ? ஏன் இதை மாத்திட்டீங்க? அந்த டிபி கலர்ஸ் வந்து ப்ளூ வந்து வேற டிபி வந்துடுது, இப்போ வேற டிபியில் அதான் எனக்கு குழப்பமா அந்த கோவிந்தராஜ்.
யாரும்மா? யாரும்மா? அப்படியா?
ஹாய் நாராயணா, வாங்க. சாப்பிட்டீங்களா பிரதர்? எங்க இருக்கீங்க? ரொம்ப நாளா ஆளையே காணோம் கோவிந்தோ. எங்க தான் போனீங்களோ போங்க. இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, ரொம்ப நாள் கழிச்சு. ஒரு மாசம் நாள் இருக்கும் போல இருக்கு.
ஏ பிங்கி, ஓரம் வா, ஓரம் வா.
ஏன் ராம் போற? என்னாச்சு?
ராமுக்கு தூக்கம் வந்துருச்சு.
அந்த ஐடியில இருக்க லைவ்?
ஆமா.
எல்லாம் அக்கா ஐடிக்கு வந்துருங்க.
Why why why?
கதவு.
Thank you Prabhas, thank you. First like போட்டவங்களுக்கு.
Ram அக்கா ஐடிக்கு வா. நீ அக்கா ஐடிக்கு வா.
பிங்கி வெளியில போறியா? தூக்கி போட்டுருவா, ஜன்னல் வழியா தூக்கி போட்டுருவா. பிங்கிமா, பிங்கியோ பிங்கி.
ஜேகே எல்லாரும் வாங்க. சீனா வாங்க.
அழகு புள்ளடா இது, அழகு புள்ளடா, தங்க புள்ளடா இது.
கோவிந்தோ அந்த ஐடி வா. கோவிந்தோ இன்னொரு ஐடி இல்லை.
அம்மா தூக்கி போட்டுருவா பிங்கி தண்ணியில.
Ungal sumisathish அவர் வந்துருங்க.
மழை வருது பாரு, மழை வருது பாரு தங்கம், வெளில போட்டுருவா அம்மா தூக்கி ஒன்று போட்டலாமா? தங்கத்தை போட்டலாமா? பிங்கி தங்கத்தை போட்டலாமா? மழையே பார்க்குதுமா பட்லு, போட்டலாமா? போட்டலாமா? லக்கலக்கி லக்கலக்கி பட்லு. ஹாய் சகோ, வாங்க. ராஜு நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, ஹாய். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியில் ஜாயின் பட்டன் இருக்கு, பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓஹோ, வாங்க ராம், பாய் சொல்ல வந்தியா? Okay Ram, take care Ram, good night. Time over சொல்லிட்டு இங்கே இருக்கியாம்மா? 10 மினிட்ஸ் போடணும் ஜேகே. என்ன ஜேகே பண்ணுறது? இப்போ வந்து யூடியூப்லேயே வந்து கம்பல்சரி லைவ் போடுற சின்ன யூசருக்கு சொல்கிறேன், பெரிய யூசருக்கு சொல்லல. பெரிய பெரிய யூசருக்கு பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன யூசர் வந்து லைவ் போடலன்னா சுத்தமாக வியூவே கொடுக்க மாட்றாங்க ஷார்ட்ஸில். ஐடியில் ஃபாலோவர்ஸும் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. ரொம்ப கொடுமையாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, வேற வழியே இல்லை.
என்ன பண்றது? இங்க வந்துட்டீங்களா மகாபிரபு? ஆமா மகாபிரபு. Thank you மடி. மடியா? ஏ மாடி.
ஆடி.
மாடி கரெக்டு. ஹாய் வாங்க பிரியா குரு, சாப்பிட்டீங்களா? தம்பி லைவ் வரலன்னு கோச். ராம் எப்பயும் கோச்சிக்க மாட்டேன் ராம், எப்பயும் சொல்றதான். உனக்கு ஒர்க் இருக்கா ஒர்க்கை பாரு, ஃப்ரீ ஆகிட்டே வா, தப்பே இல்லை சரியா? ஹாய் யூடியூப் தம்பி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரியா குரு, நீங்க? ஹாய் ஹலோ கமலா, நல்லா இருக்கீங்களா?
வரவே இல்லை
என்ன டாடி?
லைவே
அப்படியா?
அவ்வளோ.
ஒய்ஃபைல பாக்குறீங்களா? வணக்கம் கண்ணு, விருதுநகர் மண்ணு. நல்லா இருக்கேன் ரைமிங்க. Hi hi. Good night Perumal brother, bye bye, take care. வாங்க. எஸ்கே உள்ள இல்லை, பிரியா குரு தான் இருக்கார். ரசம் சாதம் பீட்ரூட் பொரியல். நம்ம வீட்டில் தேங்காய் பால் ரசம். அப்புறம் வந்து என்ன செஞ்சேன், தேங்காய் பால் ரசம் அந்த இறால் குழம்பு. லைக் போடுங்க. எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஐடி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் செல்வா, ஹாய் சிட்டி பாபு, சரத் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi SS, hi Priya சேச்சியா? யார்? ஓ அந்த பிரியாவா? ஹாய் ஜேகே சார், ஜேகே இருக்கியா உள்ள? வாங்க ராஜேஷ்.